இன்றைய பஞ்சாங்கம் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இருபத்தி ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழ் குரோதி வருடம் ஆவணி மாதம் பதிமூன்றாம் நாள் வியாழக்கிழமை. திருவாதிரை நட்சத்திரம் மாலை நான்கு மணி நாற்பது நிமிடம் வரை, அதன் பிறகு புனர்பூசம் நட்சத்திரம். தேய்பிறை ஏகாதசி திதி நாள் முழுவதும். யோகம் சரியில்லை மாலை நான்கு மணி வரை, அதன் பிறகு அமிர்த யோகம். இன்று சர்வ ஏகாதசி. விருச்சிக ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நல்ல நேரம் என்னும் சுபகோரைகள் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பத்து மணி முதல் பதினோரு மணி வரை, பதினோரு மணி முதல் பன்னெண்டு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய ராகு காலம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. குளிகை நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சந்திரன் செவ்வாய், கடகத்தில் புதன், சிம்மத்தில் சூரியன், கன்னியில் கேது சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. ராசிக்கு மூன்றாம் இடத்துல சந்திரன் செவ்வாய் சேர்க்கை. மன தைரியத்தை தரக்கூடிய நற்செய்திகள் வரும். அதுவும் ராகுவின் நட்சத்திர சாரத்தில் இருக்கிறதுனால சில செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சந்தோஷ செலவுகள் மன நிம்மதியை தரக்கூடிய வகையில் இருக்குது. குடும்ப ஒற்றுமையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. மூன்றாம் வீட்டு அதிபதியான புதனும் நான்காம் வீட்டு அதிபதியான சந்திரனும் பரிவர்த்தனை பெற்றிருப்பதன் மூலமாக பூமி தொடர்பான விஷயத்தில் இருக்கின்ற சிக்கல்கள் தீரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். பூமி தொடர்பான வழக்குகள் இருந்ததுன்னா அதில் வெற்றி அடையிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். அலுவலக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக நீங்கள் மீடியா சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணுறவராக இருந்தாலோ, சோசியல் மீடியாவில் இருந்தாலும் சரி, இல்லை ஆன்லைன் மீடியாவில் இருந்தாலும் சரி, இல்லை ரெகுலர் மீடியாவில் இருந்தாலும் சரி, எந்த ஒரு மீடியா தொடர்பான தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அறிவு சார்ந்த தொழில் செய்பவர்கள், அதாவது அடுத்தவங்களுக்கு உபதேசம் பண்ணுற டீச்சராக இருக்கிறவங்க, இல்லை டியூஷன் சென்டர் நடத்துகிறவங்க, ஆன்லைன் கிளாஸ் எடுக்கிறவங்க, இவர்களுக்கெல்லாம் வார்த்தைகளால் வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். இரண்டாம் வீட்டு அதிபதி நீச்ச பங்கமாக இருக்கிறதுனால குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். வயிறு சார்ந்த, நெஞ்சு சார்ந்த பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதெல்லாம் தீருவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். மருத்துவ ரீதியான முயற்சிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். வியாபாரிகளுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகம். அரசாங்க அனுகூலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். படிக்கின்ற குழந்தைகள் மேன்மை அடைவார்கள். உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். சுயமுயற்சியின் காரணமாக உங்களுடைய வாக்குச்சாதுரியத்தை பயன்படுத்தி புதிய வேலையில் சேருவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள்.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வருமானம் அதிகரிக்கும். வியாபார ரீதியான வருமானம் அதிகரிக்கும். உடன்பிறப்புகள் மூலமாக உதவிகள் கிடைக்கும். குழந்தைகள் மூலமாக சந்தோஷம் ஏற்படும். மொத்தத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத நல்ல விஷயம்லாம் நடக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். தந்தை வழியில் உங்களுக்கு உதவிகள் கிடைத்து அதன் மூலமான வருமானத்தை கொண்டு சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் ரீதியாக முன்னேற்றங்கள் ஏற்படும். சிறப்பான ஒரு அமைப்பு ஏற்படுகின்ற நல்ல நாள். ரிஷப ராசி. குடும்பஸ்தானத்தில் சந்திரமங்கல யோகம். அதனால வாக்குச்சாதுரியத்தின் மூலமாக காரியத்தை சாதித்துக் கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கணவன் மனைவி உறவில் பெரிய பாதிப்பு இருக்காது. ஆனால் தேவையில்லாத மனஸ்தாபங்கள் வரும். ஏன்னா ஹீட்டட் ஆர்குமெண்ட்ஸ் நிறையா இருக்குது. எண்ட் ஆஃப் the டே அந்த ஆர்குமெண்ட்ஸ்னால உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. அதே சமயம் உங்களுடைய சக பணியாளர்களின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உங்களுடன் பணியாற்றுபவர்களின் அனுகூலமான பலன்கள் மூலமாக உங்களுடைய வேலையில் சில மாற்றங்களை செய்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வியாபாரம் பண்ணுறவராக இருந்தால் தன்னம்பிக்கையோடு செயல்படுவீர்கள். ராசிநாதன் நீச்ச பங்கமாகி இருக்கிறதுனால கடன் பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். இன்ஃபேக்ட் கடன் அடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பூமி தொடர்பான விஷயத்தில் இருந்த மனஸ்தாபங்களை போக்குவதற்குண்டான முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். இனிமையான வார்த்தைகள் பேசுவீர்கள். அதனால குடும்பத்தில் சந்தோஷம், இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். தாயாருடன் அல்லது தந்தையுடன் இருந்த மனஸ்தாபத்தை போக்குவதற்குண்டான முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தி குடும்ப சந்தோஷத்திற்கு வித்திடக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண வருமானம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வழக்குகளில் வெற்றி. போலீஸ் கேஸ், ஏதாவது வண்டி வாகன வகையில் கேஸ் இருந்ததுன்னா அந்த கேஸில் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்புகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கௌரவம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். பெரிய மனிதர்களின் தொடர்பின் மூலமாக கலைத்துறை நண்பர்கள் வெற்றி காணக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. வியாபாரிகள் வெற்றி அடையக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வார்த்தை சாதுரியத்தை பயன்படுத்தி வாக்குப்பளித்தத்தை ஏற்படுத்தி கொண்டு அதன் மூலமாக அறிவுத்திறமையை பயன்படுத்தி வெற்றி காணக்கூடிய யோகம் ஏற்படும். வருமானம் ஜாஸ்தியாகும். உங்களுடைய எதிரிகள் அடங்கியிருப்பார்கள். தொழில்முறை தொழில்முறை எதிரிகளால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலுவல் ரீதியாக சில மேலதிகாரிகளுடன் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுங்க. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. வீட்டில் இருக்கிற பிரச்சனையை வெளியில சொல்லாதீங்க. வெளி பிரச்சனையை வீட்டுக்கு கொண்டு வராதீங்க. மிதுன ராசி. ராசியில செவ் சந்திரன் செவ்வாய் சேர்க்கை சந்திரமங்கல யோகம் ஏற்படுறதுனால உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் இருக்கு. சுகங்கள் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தாயாருடனான மனஸ்தாபம் விலகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அதனால தாயார் கேட்ட விஷயங்களை, உங்க அம்மா கேட்குற விஷயத்த ஏதாவது ஒரு ஆசைப்பட்டு கேட்டிருப்பாங்க, அதை இத்தனை நாளாக பண்ணாமல் இருந்திருப்பீங்க. இன்னைக்கு எவ்வளவு விலை கொடுத்தாவது பண்ணணும்னு சொல்லிட்டு அம்மாவுக்கு செஞ்சு கொடுப்பீங்க. சந்தோஷம் அதிகரிக்கும். பூமி தொடர்பான லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திடீர் யோகமாக சொந்த வீடு வாங்கும் யோகமும் இருக்கு.
மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா உங்கள் மேல் அதிகாரிகள் உங்களை ப்ரமோட் பண்ணுவாங்க. உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதுனால உங்களை விட வயதில் மூத்தவர்கள் கூட உங்களை மதிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். சக பணியாளர்களிடம் சற்று மனம் திறந்து பேசக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இதன் மூலமாக உங்களுடைய மரியாதைகள் உயர்வதற்குண்டான யோகம் ஏற்படும். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்றா டேபிளாவது இடம் மாற்றி கொடுப்பாங்க, இல்லாட்டி ஃப்ளோர் மாற்றி கொடுப்பாங்க. ஃபஸ்ட் ஃப்ளோர்லேருந்து தேர்ட் ஃப்ளோருக்கு கொண்டு போவாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன சேஞ்ச் இருக்கும். உங்கள் வீட்டிலேயோ ஆஃபீஸ்லேயோ ஒரு சின்ன சேஞ்ச் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சுகங்கள் அதிகரிக்கும். மங்களகாரகன் ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் இணக்கமான சூழ்நிலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன வருமானம் ஏற்படக்கூடிய வாய்ப்புள்ள ஒரு சிறப்பான நாள். இரண்டாம் வீட்டு அதிபதியும் ராசிநாதனும் பரிவர்த்தனை பெற்றிருப்பதன் மூலமாக குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கும் குடும்பத்தில் இணக்கமான சூழ்நிலை ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவி உறவில் இருந்த மனஸ்தாபங்கள் விலக்குவதற்குண்டான முயற்சிகள் இன்று பேச்சுவார்த்தையின் மூலமாக நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு நீங்கள் யாருக்கிட்ட பேசினாலும் சரி, உங்கள் பேச்சுக்கு மரியாதை கொடுத்து மகுடிக்கு பயங்கின மா பாம்பு மாதிரி அடங்கி இருக்கக்கூடிய யோகம் ஏற்படும். கடக ராசி. ராசிநாதன் விரயஸ்தானத்தில் இருந்தாலும் விரயாதிபதி புதன் ராசியில வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டாரு. இதனால பரிவர்த்தனா யோகத்தின் காரணமாக உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். குறிப்பா கடல் கடந்து போகிறதுக்கு உண்டான முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கடல் கடந்து தொழில் செய்பவர்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். மொத்தத்தில் சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற செலவுகள் நிறைந்த நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு செலவுகள் ஏற்பட்டாலும் அதனால உங்களுக்கு கௌரவம் பாதிக்கப்படாது. கௌரவம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. செல்வாக்கு அதிகரிக்கும். மூத்த சகோதரர்களின் ஆலோசனை உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். வியாபாரிகளுக்கு வளர்ச்சி ஏற்படும். பெரிய மனிதர்களோ அல்லது அனுபவஸ்தர்களோ உங்களுக்கு ஆலோசனை சொன்னாங்கன்னா அவங்க பேச்சை கேட்டு நடங்க. மரியாதைகள் உயர்கின்ற சந்தோஷகரமான நாள். வெளிநாட்டு பிரயாணம் அல்லது வெளியூர் தொடர்புகள் ஏற்படுகின்ற வகையில சில முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். அதன் மூலமாக உங்களுக்கு மரியாதை கிடைக்கும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அயல்நாடு சார்ந்த தொழில் விஷயத்தில் புதிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அலுவலக ரீதியாகவும் சரி, உங்களுடைய பர்சனல் விஷயத்திலும் சரி, தொலைதேசத்திலிருந்து வரக்கூடிய செய்திகள் உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தும். அரசாங்க உதவிகள் கிடைப்பதிலிருந்து வந்த தடைகள் விலகும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். நிம்மதியான உறக்கம் வரத்துக்குண்டான யோகம் இருக்கு. சந்தோஷமா தூங்குவீங்க. மத்தியானமும் தூங்குவீங்க, நைட்டும் தூங்குவீங்க. அதனால நீங்க சோம்பேறின்னு கிடையாது. இன்று சுறுசுறுப்பாகவும் வேலை செய்துவிட்டு சந்தோஷமா ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. உங்களுடன் பணியாற்றுபவர்களின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகும். அலுவலக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள்.
சிம்ம ராசி. லாபஸ்தானாதிபதியான புதனும் விரயாதிபதியான சந்திரனும் பரிவர்த்தனை பெற்று லாபஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய் சேர்க்கை உங்களுக்கு வியாபார ரீதியாகவும் சரி, உடன் பிறந்தோராலும் சரி ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். பெரிய மனிதர்களின் தொடர்பும் கிடைக்கும். அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு வளர்ச்சி ஏற்படும். வெற்றிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. லாபஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய் சேர்க்கை உங்களுடைய சகோதரர்களால் உங்களுக்கு பண வருமானம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்ப சந்தோஷம் அதிகரித்தாலும் தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய கணவர்கிட்டயோ இல்லை குழந்தைங்ககிட்டயோ கொஞ்சம் கோபமாக பேசுவீங்க. அதனால் கோபமான வார்த்தைகள் உங்களுடைய அன்பை பிரதிபலிக்காது. நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தசமஸ்தானாதிபதி இரண்டாம் இடத்துல நீச்ச பங்கமாக இருக்கிறதுனால நீங்கள் சொந்தமாக தொழில் பண்ணினாலும் சரி, வேலையில் இருந்தாலும் சரி, இன்னைக்கு ஒரு பெரிய அமௌண்ட் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பெரிய மனிதர்கள் உங்களை பாராட்டுவார்கள். You will be appreciated and acclaimed. Uthiram நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசாங்க பதவிகள் கிடைப்பதில் இருந்த தடைகள் விலகும். அரசு அனுகூலம் ஏற்படும். அரசு அதிகாரிகள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக பேசுவாங்க. உங்களுடன் பணியாற்றுபவர்களின் தவறுகளை கூட நீங்கள் மரியாதையோடு அவர்கள் அவர்களின் கண்ணியம் காத்து அவர்களுக்கு புரிய வைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதன் மூலமாக உங்கள் மீது இருக்கும் மரியாதை உயர்கின்ற யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். கன்னி ராசி. ராசிநாதன் புதன் மற்றும் லாபஸ்தானாதிபதி பரிவர்த்தனை பெற்றுள்ளார்கள். தசம மற்றும் லாபஸ்தானாதிபதி பரிவர்த்தனை பெற்றிருப்பதன் மூலமாக பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கெல்லாம், விவசாயம், ரியல் எஸ்டேட், கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இன்று அமோகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வருமானம் அதிகரிக்கும், தன லாபம் அதிகரிக்கும், தொழில் ரீதியான வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். மொத்தத்தில் இன்று உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள், செல்வாக்கு மிக்க நபர்களின் உதவியை கொண்டு உங்களுக்கு காரியத்தை சாதித்து கொள்ளக்கூடிய யோகம் ஏற்படும். ஆனால் அரசு வகையில் செலவுகள் இருக்குது. கடன் சார்ந்த வகையில் செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பேங்க் லோன் ஏதாவது வாங்கியிருந்தீங்கன்னா அந்த பேங்க் லோனை அடைக்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அதன் மூலமாக உங்களுடைய தொழிலுக்கு தேவையான அதிக முதலீடுகளை பெறுவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுடைய தொழில் ரீதியான முயற்சிகள் வெற்றியை தரும். தந்தை வழியில உதவிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் உங்களுடைய வாழ்க்கை துணையின் உதவியை கொண்டு உங்களுடைய சிக்கல்களை தீர்க்கக்கூடிய யோகமும் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாயாருடைய ஆரோக்கியம், உங்களின் ஆரோக்கியம், உங்களுடைய வீட்டு பிரச்சனை, உங்களுடைய இருக்கும் இடம் சார்ந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வண்டி வாகன சேர்க்கை, நெருப்பு சார்ந்த தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் தொழில் வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அலுவலக ரீதியாக உங்கள் மேல் அதிகாரிகளின் செல்ல சொல்லாடல்கள் வருத்தத்தை ஏற்படுத்தினாலும் அது உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. கொஞ்சம் கரடு முரடாக பேசுவீங்க. நிதானமாக பேச கற்றுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அமோகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ராசியில சுக்கிரன் நீச்ச பங்கமாகி இருக்கிறதுனால வார்த்தைகளால் வெற்றிகள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். வழக்கு சார்ந்த விஷயங்கள், அதுவும் அலுவலக ரீதியாக தொழில் ரீதியான வழக்குகளில் வெற்றி அடைவீர்கள். உங்களுடைய இளைய சகோதரர்கள் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைத்தாலும் அவர்களின் சொல்லாடல்கள் உங்களை உங்ககிட்ட கோபமாக பேசுவார். கோபத்தில் உங்ககிட்ட சில சமயம் எடுத்தெறிஞ்சு பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதை நீங்கள் கண்டும் காணாமல் இருப்பீர்கள். மூத்த சகோதரருக்குண்டான மரியாதையுடன் நீங்கள் செயல்பட்டு அவர்களை திருத்துவதற்குண்டான முயற்சியில் ஈடுபடுவீர்கள். துலாம் ராசி. பாக்கியஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய் சேர்க்கை, தசமஸ்தானாதிபதியோடு புதன் பரிவர்த்தனை பெற்றிருப்பதன் மூலமாக தர்ம கர்மாதிபதி யோகம் ஏற்படுகின்ற காரணத்தினால இன்று உங்களுக்கு அமோகமான நற்பலன்கள் ஏற்படும். தந்தை வழியில உதவிகள் கிடைக்கும். தந்தைக்கு நீங்கள் செய்த காரியம், அதாவது நீங்கள் செஞ்ச நல்ல விஷயத்தை அவர் உங்களுக்கு ரெசிப்ரோகேட் பண்ணுவார். உங்களை பாராட்டி பேசுவார். உங்களுடைய முன்னோர்களின் ஆசீர்வாதம் பெறுவதற்குண்டான யோகம் ஏற்படும். முன்னோர்களின் ஆசீர்வாதம் எப்படி சார் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு கேட்டால், நல்லவர்களின் ஆலோசனை உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். நல்லவர்களின் உதவி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். நீங்கள் கேட்காமையே சிலர் வந்து ஓடி வந்து உதவி செய்வாங்க பாருங்க. அந்த சமயம்லாம் உங்களுடைய முன்னோர்களின் ஆசீர்வாதம் இருக்குன்னு அர்த்தம். மன நிம்மதி ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளை பற்றிய கவலைகள் விலகி குழந்தைகளின் எதிர்காலம் பற்றிய சிந்தனையில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். முக்கிய முடிவுகளின் காரணமாக குடும்ப உறுப்பினர்கள், குறிப்பாக உடன் பிறந்தோரின் உதவியை நாடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அவர்களும் மனமோந்து செய்து உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இதுவரை இல்லாத அளவுக்கு உங்கள் தந்தையின் ஆலோசனையின் பேரில் எடுக்கும் முடிவுகள் சில முக்கிய பிரச்சனைகளுக்கு தீர்வை தரக்கூடிய வகையில் இருக்கும். இத்தனை நாளாக உங்கள் அப்பாவோ உங்கள் அம்மாவோ உங்களுக்கு எதிராக செயல்பட்டு இருந்தாங்க. சகோதரர்களும் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இல்லை, கூட ஒர்க் பண்ணுறவங்களும் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இல்லாமல் இருந்தது. ஆனால் இப்போ எல்லாருமே உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய வகையில் இருக்குது. உங்களின் திறமையையும் உங்களுடைய தனிப்பட்ட கௌரவத்தையும் பாதிக்காத வகையில் உங்கள் பேரில் மரியாதையை உயர்த்தி கொள்வதற்குண்டான சூழ்நிலை அமையும். அதன் மூலமாக உங்களின் மீது மரியாதைகள் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். ராசிநாதன் நீச்ச பங்கமாக இருக்கிறதுனால தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்கள் இருந்த குப்பம் குழப்பங்களுக்கு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். எட்டாம் வீட்டு அதிபதி நீச்ச பங்கமாக இருக்கிறதுனால எதிரிகளின் தொல்லை இருக்கும். ஆனால் எதிரிகள் குடும்பத்தாராக இருப்பாங்க. அவர்களின் செயல்பாடுகளை சமயோஜித புத்தியை பயன்படுத்தி உங்களுடைய வாக்குச்சாதுரியத்தை பயன்படுத்தி வாழ்க்கை துணையின் உதவியை கொண்டு சிக்கல்களை தீர்க்கக்கூடிய யோகம் ஏற்படும். ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. சில சமயம் தேவையில்லாத செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
விருச்சிக ராசி. இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். அதனால மனசுல சஞ்சலம், முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பதட்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க கௌரவத்துக்கு குறைச்சல் கிடையாது. எல்லா இடத்துல போனாலும் மரியாதை கிடைக்கிறது. உங்களை கூப்பிட்டு வச்சு பேசிட்டு இருக்காங்க எல்லாரும் உங்களுடைய திறமையை அறிந்து. அதனால அதை சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு சில தேவையற்ற விமர்சனங்களை தவிர்ப்பது நல்லது. அனாவசிய வார்த்தை விரயங்கள் உங்களுடைய கௌரவத்தை பாதிக்கும். அனாவசிய வார்த்தை விரயங்கள் உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்தும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிரிகளின் தொல்லை இல்லாமல் இருந்தாலும் உங்களுடைய நண்பர்களே எதிரிகளாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஒன்பதாம் வீட்டு அதிபதியான சந்திரன் எட்டாம் இடத்துல பரிவர்த்தனை பெற்றிருப்பதன் மூலமாக தந்தையுடன் மனஸ்தாபம் ஏற்பட்டாலும் தந்தை மூலமாக உதவிகள் கிடைக்கும். அல்லது தந்தை ஸ்தானத்தில் இருப்பவர் உதவி செய்து உங்களிடம் தேவையற்ற பேச்சுக்களை பேசி, அதாவது அவர் உங்ககிட்ட திட்டு வாங்கிட்டு போவார், நீங்க திட்டு அவர் உங்களை திட்ட மாட்டார், அவர் உங்ககிட்ட திட்டு வாங்கிட்டு போவார். நிதானம் கடைபிடிக்க வேண்டிய நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெரிய மனிதர்களை சந்திக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு பத்து இடத்துக்கு போவீங்க, யாரையும் சந்திக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதனால உங்களுக்கு நேர விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தடுமாற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. பேசக்கூடிய வார்த்தைகளில் நிதானத்தை இழந்தால் அனாவசியமான கௌரவ குறைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெரிய மனிதர்கள் அல்லது அரசு அதிகாரிகளை சந்திக்கும் பொழுது மரியாதையுடன் பேசுவதற்கு முயற்சி எடுத்தால் வெற்றிகள் ஏற்படும். சர்க்காஸ்டிக் கமெண்ட்ஸ், ஆணவ பேச்செல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை உண்டு பண்ணும். உங்களுடைய வளர்ச்சிக்கு தடையை ஏற்படுத்தும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரா நட்சத்திரநாதன் புதன் சந்திரனோட பரிவர்த்தனை பெற்றிருக்காரு. ராசிநாதன் செவ்வாயோட சந்திரன் இணைஞ்சிருக்காரு. இதனால உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வருமானத்தில் இருந்த குறைகள் தடைகள் விலகும். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் பேசக்கூடிய வார்த்தைகளில் விரக்தி மனப்பான்மை ஜாஸ்தியாயின்னு இருக்கு. அந்த விரக்தி மனப்பான்மையை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அனுகூலமான பலன்கள் ஏற்பட்டாலும் தேவையற்ற விமர்சன பேச்சுக்கள் உங்களுடைய கௌரவத்தை பாதிக்கும். தனுசு ராசி. நண்பர்களே எதிரிகளாக மாறுவதற்கும் எதிரிகளே நண்பர்களாக மாறுவதற்கும் உண்டான ஒரு சிறப்பான நாள். நீங்கள் யாரை நண்பன்னு நினைக்கிறீங்களோ அவன் தான் உங்களுக்கு முதுகில் குத்துவான், உங்களுக்கு கா காலு காலுக்கு கீழே மண்ணை அள்ளி போடுவான். அதே சமயம் நீங்கள் யாரை எதிரியாக நினச்சி செயல்பட்டு இருக்கீங்களோ அந்த நபர் தான் உங்களுக்கு அந்த சிக்கலிலிருந்து உங்களை பாதுகாப்பதற்கு உதவி செய்வார்கள். அல்லது நல்ல தக்க சமயத்தில் ஆலோசனை கொடுத்து ஆலோசனை கொடுத்து உங்களை பாதுகாப்பதற்கு உண்டான முயற்சியில் ஈடுபடுவாங்க. வாழ்க்கை துணையுடன் கருத்து மோதல் இருந்ததுன்னா இன்னைக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். உங்களுடன் மனசு விட்டு பேசுறதுக்கு உண்டான சந்தர்ப்பம் தேடிட்டு இருக்காங்க. இதை பயன்படுத்தி உங்களுக்குள் இருக்கும் மனஸ்தாபங்களை விலக்குவதற்கு முயற்சி எடுப்பது நல்லது. குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். தன பிராப்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவில் அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். தொழில் ரீதியாக கடன் அதிகரித்தாலும் வளர்ச்சி ஏற்படுகின்ற சிறப்பான நாள்.
மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கிய விஷயத்தில் மாற்றங்களை செய்வதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். இதன் மூலமாக உங்கள் உடம்புல இருந்த வியாதிக்கு தீர்வு கிடைக்கும். அதே சமயம் அலுவல் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிரிகளின் தொல்லை இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய பக்குவத்தை பெறக்கூடிய யோகமான நாள். பெரிய மனிதர்களின் தொடர்பு தொழிலுக்கு உதவிகரமாக இருக்கும். உங்களுடைய சுய தொழில், உங்களுடைய வியாபாரத்தில் பெரிய மனிதர்களின் ஆலோசனை அனுகூலத்தை ஏற்படுத்தும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். அந்த தன்னம்பிக்கையின் காரணமாக சில தேவையற்ற விஷயங்களை பண்ணுவீங்க. அஃபீஷியலாக நீங்கள் புதுசாக ஏதாவது பண்ணுறதா நினச்சிக்கிட்டு ஒரு சின்ன விஷயத்தை பண்ண போக அது உங்களுடன் பணியாற்றுபவர்கள் அல்லது உங்களுடைய மேல் அதிகாரிகளின் அதிருப்திக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அது அதே சமயம் நீங்கள் செய்யக்கூடிய விஷயத்தில் நன்மைகள் அதிகமாக இருக்குது. அதனால் உங்களுடன் பணியாற்றுபவர்கள் சக பணியாளர்களே உங்களை எதிரிகளாக சி சிந்திக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தை வழியில் ஒரு சில சஞ்சலங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருந்துக்கோங்க. வருமானத்துக்கு குறைவு இருக்காது. தொழில் ரீதியாக முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்திலோ உங்களுடைய தந்தையின் ஆரோக்கிய விஷயத்திலோ மருத்துவ செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. மகர ராசி. ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திரன், ஏழாம் இடத்துல புதன் இடப்பரிவர்த்தனை பெற்றிருந்தும் ஆறாம் இடத்துல சந்திரன் செவ்வாய் சேர்க்கை உங்களுடைய கௌரவத்திற்காக செலவுகள் ஏற்படும். உங்களுடைய கடனை அடைப்பதன் மூலமாக கௌரவம் பாதுகாக்கப்படும். உங்களுடைய மரியாதை உயர்வதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். குறிப்பாக உங்களுடைய தந்தை வழியில் உதவிகள் கிடைத்து, பண உதவிகள் கிடைத்து எதிரிகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். எதிரிகள் அடங்கியிருப்பார்கள். இன்ஃபேக்ட் உங்களுடைய மரியாதை உயர்வை பெறக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும் சிறப்பான நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசு வகையில் உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எங்கேயாவது பேங்க்கில் லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா இன்றைக்கி பேங்க் லோன் சாங்ஷன் ஆகிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். கடன் உதவிகள் கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா அப்பா வழி உறவினர்கள் யாராவது சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்பா இருந்தாருன்னா அப்பா கிட்டே கேட்கலாம். அப்பாவுடைய உதவியை கொண்டு எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். அனுகூல சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு மன நிறைவை தரக்கூடிய நற்செய்திகள் வரும். ஆனால் அனாவசியமான எதிரிகளின் தொல்லை ஏற்படும். குடும்பத்திலேயே உங்கள் உங்களுக்கு சாதகமாக இருந்தவங்கள்லாம் உங்களுக்கு பாதகமாக மாறக்கூடிய வகையில் இருக்குது. குழந்தைகள் மனஸ்தாபத்தை ஏற்படுத்துவார்கள். குழந்தைகளின் ஆலோசனை உங்களுடைய மரியாதையை உயர்த்துவதற்குண்டான யோகம் ஏற்படும். உடன் பிறந்தோரின் செயல்பாடுகள் உங்களுடைய தந்தை வழி சொத்து பங்கு பரிவர்த்தனையில் தேவையில்லாத மனஸ்தாபத்தை ஏற்படுத்தும். அனாவசியமாக அவங்கக்கிட்ட சண்டை போட்டு பிரயோஜனம் இல்லை, வாக்குவாதம் பண்ணி பிரயோஜனம் இல்லை. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடன்பிறப்புகளுடன் மனஸ்தாபம் ஏற்பட்டு பின் சரியாவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். ஆக்சுவலாக உங்களுக்கோ உங்கள் அண்ணனுக்கோ தம்பிக்கோ அக்காக்கோ தங்கைக்கோ மனஸ்தாபம் இருந்ததுன்னா இன்னைக்கு பேச்சுவார்த்தை நடத்தினா அனுகூல பலன்கள் ஏற்படும். வாழ்க்கை துணையின் ஆலோசனையின் பேரில் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும்.
கும்ப ராசி. ராசிக்கு ஐந்தாம் வீட்டு அதிபதியான புதன் ஆறாம் இடத்துல சந்திரனுடைய வீட்டில், சந்திரன் ஐந்தாம் வீட்டில் இருக்காரு. இதனால கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டு அதன் மூலமாக உங்களுக்கு புதிய தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணக்கூடிய யோகம் ஏற்படும். வியாபாரத்தில் ஒரு பெரிய அமௌண்ட் வருதுன்னா கடனில் கொஞ்சம் பகுதியை அடைப்பீங்க. அதே சமயம் பண தேவையையும் பூர்த்தி செய்வீர்கள். சுப செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முதலீடுகளை அதிகப்படுத்துவதற்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் அவசரப்பட்டு வர பணத்தை எல்லாத்தையும் முத முதலீடாக செஞ்சிடாதீங்க. கொஞ்சம் சேமிப்பு வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வழக்கு சார்ந்த விஷயங்களில் வெற்றிகள் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். குறிப்பாக வியாபார விஷயமாகவோ தொழில் விஷயமாகவோ உங்களுக்கு ஏற்பட்ட சங்கடங்களுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வருமானம் அதிகரிப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். பூமி தொடர்பான விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தாயாரின் ஆரோக்கியமோ இல்லை உங்களுடைய பூர்வீக சொத்து விஷயத்திலோ வழக்குகள் இருந்ததுன்னா அந்த ஆரோக்கிய விஷயத்திலும் அந்த வழக்கு விஷயத்திலும் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். ஆனால் அதுக்கான செலவுகள் ஏற்படும். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். குறிப்பாக உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் இருக்குது. நீங்கள் யார்கிட்டையாவது பணத்தை கொடுத்துருந்தீங்கன்னா அவங்க இதோ தரேன் அதோ தரேன்னு இழுத்தடிச்சிட்டு இருப்பாங்க. இன்றைக்கி ஒரு அமௌண்ட் உங்களுக்கு ஒரு ஒரு பார்ட் அமௌண்ட் உங்கள் கைக்கு வரத்துக்கு உண்டான யோகம் ஏற்படும். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். மீன ராசி. நான்காம் இடத்துல சந்திரன் செவ்வாய் சேர்க்கை தாயாரின் ஆரோக்கிய விஷயத்திலோ அல்லது தாயாருடனான மனஸ்தாபமோ அதிகரிக்கிறதுக்குண்டான நேரம். நான்காம் வீட்டு அதிபதியும் ஐந்தாம் வீட்டு அதிபதியும் பரிவர்த்தனை பெற்றிருப்பதன் மூலமாக உங்களுடைய வியாபார வளர்ச்சி அது சந்தோஷத்தை ஏற்படுத்தும். பூமி தொடர்பான விஷயத்தில் சில குழப்பங்கள் நிவர்த்தியாகும். பூர்வீக சொத்து விஷயத்தில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் அனுகூல செய்திகள் வருவதன் மூலமாக குடும்ப நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் உங்களுக்கு அனாவசியமான ஆரோக்கிய சங்கடம் ஏற்பட்டாலும் அதனால் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இல்லை. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். பூமி தொடர்பான விஷயம், அதாவது வீடு மாற்றம் அல்லது இடமாற்றம் போன்ற விஷயங்களால் உங்களுக்கு அலைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுகின்ற சிறப்பான நாள். வீடு மனை சார்ந்த அல்லது அலுவலகம் சார்ந்த பராமரிப்பு செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கையிருப்பு கரையக்கூடிய சூழ்நிலை, பத்தாததுக்கு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. தந்தையிடமோ தந்தையிடமோ அல்லது அரசாங்க வங்கிகளிடமிருந்தோ கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அவசரப்பட்டு உங்களுடைய கடனை ஜாஸ்தி பண்ணிக்காதீங்க. கணவன் மனைவி உறவில் சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும்.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். ஆனால் கவலைகள் ஜாஸ்தி ஆகிறதுக்கு உண்டான நேரம். பண பற்றாக்குறை, வீட்டில் பணம் பத்தலை அப்படின்ட்டு புலம்பி தள்ளுவாங்க. உங்களுடைய கடன் அதிகரிப்பும் சூழ்நிலை ச சங்கடமாக இருக்குது. அலுவலக அலுவலக ரீதியாக உங்களுக்கு மரியாதைகள் கிடைப்பதற்குண்டான சூழ்நிலை இருக்குது. மரியாதைக்கு குறைவில்லை, ஆனால் வருமானம் வந்தால் தான். மரியாதையை வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாதுன்னு புலம்புவீங்க. புலம்பல்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நான்கு ஐந்து ஆகிய அதிபதிகள் பரிவர்த்தனை பெற்றிருப்பதன் மூலமாக தாயாருடைய ஆரோக்கியத்தில் மாற்றங்கள் நிகழக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மருத்துவ ரீதியான உதவிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய செய்திகளை கொடுக்கும். திடீர் அலைச்சல், திடீர் வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் பணம் விரயமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபார விஷயத்தில், குழந்தைகள் விஷயத்தில் முன்னேற்றங்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கிறதுனால சந்தோஷமான அனுபவங்கள், நல்ல செய்திகள் மன நிம்மதியை தரும்.
இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.